புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்க தொடக்க விழா நடைபெற்றது. மக்கள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் வினோத்குமார் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் சமூக ஆர்வலர் ஜபகர் அலி கொலை வழக்கை விரைவில் நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும், திருமயம் நகருக்குள் அனைத்து பேருந்துகளும் வந்து செல்ல வேண்டும், திருமயம் ரயில் நிலையத்தில் சென்னை, செங்கோட்டை, கோவை எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திருமயம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்காந்தர் அவர்களை தலைவராக தேர்வு செய்யப்பட்டனர். அதன் பின்பு சிக்காந்தர் அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது மக்களுக்காக இரவு பகல் பாராமல் அவர் உழைத்ததையும் ஜாதி மதம் பாராமல் அனைவரிடத்திலும் அன்பாக பழகி வருவதையும் நினைவுபடுத்தி பேசினார்கள். அதன் பின்பு மக்கள் பாதுகாப்பு சங்க உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எஸ் ராஜலட்சுமி தலைவரை கௌரவிக்கிறார்கள். சத்யமூர்த்தி.
இருக்கு. நான் அந்த ஊருக்கு வந்ததுல இருந்து பார்க்கிறேன், அவர் நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவா இருப்பார். எப்ப போன் அடிச்சாலும் உடனே எடுத்துருவார். எப்போ ஒரு மிஸ்ட் கால் பார்த்தாலும் எடுத்துருவார். ரிப்ளை உடனே இருக்கும். ஃபேஸ்புக் ஆகட்டும் இல்ல வாட்ஸ்அப் ஆகட்டும், நான் அனுப்பிச்ச ஒரு 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல ரிப்ளை அதுல இருக்கும். எனக்கு யோசனை, சார் எப்படி இதெல்லாம் சமாளிக்கிறான்னு எனக்கு ஒண்ணும் தெரியலையே. இது போக பொது சேவை இருக்குது, குடும்பம் இருக்குது, அவருக்கும் பிள்ளைகள் இருக்கு, கடை இருக்கு, வியாபாரம் பார்க்கணும். இவ்வளவு நடுவுல பிஸி ஷெடியூல்ல அவர் எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுக்கிறாரு. சில வேளை வாட்டர் சப்ளையும் கொடுக்கிறாரு. கை தட்டலாமா அவருக்கு? தண்ணி இல்லைன்னு சொன்னோம்னா உடனே சார் அந்த இடத்துல நிப்பார். நேத்து என் வீட்டுக்கு அவரு இன்விடேஷன் கொடுக்க வரும் பொழுது கூட நான் வீட்டுல இல்லை. ஆனா அவர் அந்த வீட்டுக்கு வந்துட்டு முன்னாடி வரும் பொழுது என் வீட்டுக்குள்ள போகும் பொழுது வீதியில தண்ணி போயிட்டு இருக்கு. நான் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. அவரே பார்த்துட்டு அந்த பக்கத்து வீட்டுல பார்த்து கூப்பிடுறாரு, என்னமா தண்ணி போயிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த இடத்துல அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாரு. நல்லா கவனிக்கணும். ஊராட்சி மன்றத்திலிருந்து அவர் பதவி அவருடைய காலங்கள் நீக்கப்பட்டால் கூட முடிந்தால் கூட அவர் அந்த சர்வீஸ் மைண்டோடு கூட இருக்கிறத நம்ம உட்கார்ந்து இருக்கிறது மாத்திரமல்ல, இப்பதான் இவர் உட்கார்ந்து இருக்கிற நான் பாக்குறேன். பட் எப்ப பார்த்தாலும் அவர் ரவுண்ட்ஸ்ல இருக்கிறத பார்க்கலாம். 5 மணி 5:30 மணிக்கெல்லாம் கொரோனா காலத்துல யாரும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார்கள். ஆனா ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னோம்னால் 5:30 மணிக்கெல்லாம் அவருடைய பைக்கு, அவர் ஸ்கூட்டி வந்து அந்த இடத்துல நிக்கிற நம்ம பார்க்க முடியும். சோ ராத்திரில எவ்வளவு நேரம் தூங்குறாருன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் அவர் பிரிஸ்காவே இருக்கிறார். அப்ப அந்த உற்சாகத்தை கடவுள் அவருக்கு கொடுத்திருக்கிறார். So leader is not in a position. ஏதோ உட்கார்ந்து சேர உடைச்சிட்டு போறது கிடையாது.
உட்கார்ந்து தரையை தேய்ச்சிட்டு போறது கிடையாது. Is man of action. அந்த இடத்துல அவர் ஆக்ஷன்ல இறங்கி இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சது. அதனால இந்த பதவி போஸ்டிங் அவருக்கு கிடைச்ச பிறகு இன்னும் அதிகமா உழைப்பார்னு சொல்லி எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். பொறாமை இல்லாதவர்கள் என்னோடு கூட சேர்ந்து கரங்களை தட்டலாம் அவருக்கு. நாலாவது let the leader brings the reality. It's not a show, it is not a reel. The leader brings the reality. ஒன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ரியலுக்கு கொண்டு வரணும். பைப்பு தண்ணி போடுறேன்னா கொண்டு வந்துருவாங்க. இந்த ஏரியால அந்த வேலை செய்யறேன்னா செஞ்சு காட்டிடுவாங்க. That shows the reality. So sir அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க, அதை செய்து காட்டி இருக்கிறார். அதுல நான் அவரை பாராட்டுவேன். அறக்கட்டளை சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை சொல். அதிகாரம் பண்ணிக்கிட்டு இங்க வா அங்க போங்கிறது லீடர்ஷிப் கிடையாது. அன்பினாலே ஜனங்களை போய் கவர்ந்து இழுக்கணும். இத்தனை பேர் இவ்வளவு நேரம் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம்னு சொன்னோம் என்றால் அவருடைய அன்பு தான் அதுக்கு காரணம். அவர் மக்கள் மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு, ஒரு நேசம், பட்சபாதம் இல்லாதபடி எல்லாரோடுக்கும் எல்லாருக்கும் நல்ல சேவைகள். அவருடைய லிமிடேஷன் அடுத்த பஞ்சாயத்து அந்த பக்கம் இருந்தாலும் இந்த பஞ்சாயத்துக்குள்ள என்ன வேலை செய்யணுமோ அவர் அதை செய்து முடித்து நிறைவுபடுத்தியிருக்கிறார். இப்ப அவருக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது, இனிமேல் தான் வேலை அதிகம்னு நினைக்கிறேன். அதனால உதவி செய்ய அவருடைய குடும்பத்தார் இருக்கிறார்கள், மக்கள் இருக்கிறார்கள். நானும் என்னால முடிஞ்ச ஏதாவது உதவிகள் நான் செய்வேன், அவரோடு கூட இணைஞ்சு பிரயாணிப்பேன் என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை நான் சார் அவர்களுக்கு வழங்கிக் கொள்ள விரும்புகிறேன். God bless you.